Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு முக்கியமான பெயர்ச்சி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? இயற்கை கிரகமான சுப கிரகமான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த 12 ராசியாளுக்கும் எது மாதிரியான ஒரு கோடிகளை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி, அதாவது இந்த வக்ர பெயர்ச்சி எப்ப ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி குரு பகவான் மிருகசீரிடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். அதாவது பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை இந்த 3.5 மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து செல்வதுதான் வக்ர காலங்கிறது. இது ஒரு சில பேருக்கு பல யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். இது முக்கியமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தாதான், குரு பலம் இருந்தாதான் திருமணத்துக்கே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம், பதவி, பொருள்கள், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், இதுக்கெல்லாம் அதிகதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வீடியோ பாருங்க. நம்ம இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதையும் பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா கொடுப்போம். ஏன்னா Amman Arul டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. பொதுவா பாருங்க, ரிஷப ராசியில பிறந்தா இதுலயுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க தான். எல்லா விஷயத்திலையும் பாருங்க ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி நண்பர்கள்.
அது மட்டும் இல்லாம குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக ரிஷபராசி என்பர்கிட்ட இருக்கும். அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்க சொல்லுவாங்க பழமொழியே. குரு பார்த்தா கோடி நன்மையை கொடுப்பாரும்பாங்க. இருக்கிறதுலே குரு பகவான் தான் சுப கிரகங்கிறாங்க. இவர் எந்த இடத்தை பார்க்குற அந்த இடத்த பொண்ணா மாத்திடுவாரு. எந்த கிரகத்தை ஒரு தோஷமான இடமா இருந்தாலும் சரி, இந்த குரு பார்த்துட்டா அந்த தோஷம் நீங்கிரும்பாங்க. அப்படிப்பட்ட சுப கிரகம் தாங்க இந்த சுக்கிர பகவான். எதுலேயுமே சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல நல்லா, அதாவது இந்த குரு பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா பொதுவா சுக்கிரன்கிறது சிறு சிறு பணத்துக்கு அதிபதி, பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவான் தான் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வக்ரமான பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான குரு பகவான் எது மாதிரி பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. தயவு செய்து உங்க லக்னத்திலிருந்து குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்க. நீங்க பிறந்தது ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். காலையில, மதியம், இரவுல அப்படி பிறந்திருப்போம். அந்த அடிப்படையில குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா இல்ல பலவீனமான இடத்துல பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். பொதுவா பாருங்க, குரு உங்களுக்கு வந்து ஜென்ம குருவா இருக்கிறார். குரு வக்ரமான பயிற்சிங்கிறது பாருங்க, ஜென்ம குருவா இருக்கும்போது பொதுவா பாருங்க, உங்க ராசிலே குரு இருக்கார். ராசிலே குரு இருக்கார். இதுக்கு முன்னாடி விரைய குருவா இருந்தார், இப்ப ஜென்ம குருவா இருக்காரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஜென்ம குரு வந்துட்டா எல்லாமே கெட்ட பலன் நடக்கும் அப்படி இப்படிம்பாங்க. கெட்ட பலன் நடக்கும் தான் இல்லைன்னு சொல்ல, அது எல்லாத்துக்குமே நடக்குமா அப்படின்னா நடக்காது. அவங்களுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் கெட்ட பலனா பார்க்க முடியும். எல்லாரும் இதே சொல்லுவாங்க, கெட்ட பலன் வந்துடும், குரு பகவான் வேற வக்ரமாக போறாரு, இப்ப பின்னோக்கி நகர்ந்து போக போறாரு, ரொம்ப பாதிப்பை கொடுத்துருவாரு அப்படின்னா கிடையாது. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் குரு இருக்கிற இடத்த விட பாக்குற இடம் பலமா இருக்கும்னு அர்த்தம். குரு இருக்கிற இடத்த சரியா பலன் கொடுக்க மாட்டார், ஆனா பாக்குற இடத்த பயங்கரமா வளர்த்து விட்டுருவார். இதுதான் குருவுடைய ஸ்பெஷலே. ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இது பல மொழியே உண்டு. ஒரு மனிதனுக்கு எல்லா ஆசையும் கிடைக்கணும், கண்டிப்பா ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணுங்க. ஒரு மனிதனுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஆன்மீக சிந்தனை, ஆசிரியர் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மனுஷனா நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, குரு சூப்பரா இருப்பார். நாலாம் இடத்துல யாருக்காலும் குரு இருந்தாலும் பாருங்க, நல்ல ஒழுக்கமா இருப்பாங்க.
ஒழுக்கமான குணம், நல்ல தன்மையான குணம், நல்லா விட்டு கொடுத்து போற குணம், எந்த கிரகம் சேரக்கூடாது, தனிச்ச குருவா இருக்கணும். நல்ல ஒரு ஒழுக்கமான சிந்தனையை எடுத்து பாருங்க. ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா வருமானத்தை பத்தி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பார். இது ஒவ்வொரு பாவத்தையும் குரு என்னென்ன செய்வாருன்னு நான் தனி வீடியோ கொடுக்குறேன், இருந்தாலும் சொல்றேன். உங்களுக்கு உங்க ராசிலே குரு இருக்கும்போது அப்போ உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? நல்ல ஒரு அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒழுக்கமான குணம், இதை பத்தி உங்க சிந்தனை உண்டு பண்ணுவார். அப்ப அதை விட்டுட்டு குரு பகவான் உங்களுக்கு பாதிப்பாரு அப்படி இப்படின்னு உங்க அமைப்புக்கு நம்ம சொல்லக்கூடாது. பாதிப்பாரு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. என்னைய பொறுத்தவரையும் குரு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பார். அவர் பார்க்குற இடத்த சூப்பரா கொடுக்குறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி விரைய குருவா இருந்தார், நிறைய விரைய செலவு கொடுத்தார், மருத்துவ செலவு கொடுத்தார், விரைய செலவு கொடுத்தார், குடும்பத்துல செலவு ரொம்ப கொடுத்துட்டாரு, வேலை நிரந்தரமா கிடைக்கல, வேலை உத்தியோகத்தை தடை வந்துச்சு, உடல் ரீதியா பாதிப்பு வந்துச்சு, கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, ஒரு சில மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ரொம்ப செலவுகள், வண்டி வாகன சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வி மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி சரியாக வரல. இது மாதிரி நிறைய இந்த விரய குருவானது உங்களுக்கு கொடுத்தாரு. இப்ப ஜென்ம குருவா வர்றதுனால ஒரு சில பேர் ஜாதகத்தை சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இப்ப குரு உங்களுக்கு வக்ரம் மாறுறது நல்லதுதான். ஏன்னா பொதுவாக ரிஷப ராசிக்கும் மீன ராசிக்கும் ஒத்து, அதாவது இந்த அசுர குருக்கும் தேவகுருக்கும் ஒத்து வராது. ஏன்னா இது ரிஷபத்தில் உள்ள உங்களுடைய சுக்கிர பகவான் அசுர குரு, இவர் வந்து தேவகுரு. அப்ப இவர் வீட்டுல இருக்கும்போது என்னை பொறுத்தவரை வக்ரம் மாறுறது நல்லதுதான். ரிஷப ராசியில போய் அவர் வக்ரமாகிறது நல்லதுதான். அது நல்ல பலனை ஆப்போசிட்டா கொடுத்துரும். ஒரு கெட்ட இடத்துல போயிட்டு ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கலேன், அப்படி நல்ல பலனை கொடுத்துரும். இதுதான் ரிஷபத்துக்கு இப்ப நடக்க போகுது. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். உங்களுக்கு கெட்டவர் அவர் கிடையாது, உங்க கிரகத்துக்கு அவர் பகை கிரகம் சொல்லுவாங்க. பொதுவாக ரிஷப ராசிக்கும் சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பிடிச்சிக்காது போட்டிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பகை கிரகங்கள் போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பகைக்கான கிரகம் போயிட்டு வக்ரமாகும் போது பின்னோக்கி நகர்ந்த போது அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருப்பாரு. அப்ப ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்குமே இந்த வக்ர பெயர்ச்சியானது கோடீஸ்வர யோகத்தை தான் கொடுக்கும். இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம். எந்த காரியம் இருந்தாலும் சரி, இனிமே உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரும். ஏன் நான் தைரிய குணம் வரும்னு அதை அழுத்தி அழுத்தி சொல்றேன்? என்ன காரணம்? நல்லா பாருங்க, குரு பகவான் போகக்கூடிய ஒரே நட்சத்திரம் மிருகசீரத்துல வக்ரமாகறாருன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறாருங்க. அங்கதாங்க தைரிய குணம் இருக்கும். தைரிய குணம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. ஏன்னா இந்த வக்ர காலத்துல ஒரு 3.5 மாத காலத்துல பாருங்க, அவர் எப்படி பார்த்தாலும் செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருப்பார், எதுவும் பலவீனமாக மாட்டார். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல யோகத்தை கொடுப்பார், நிறைய பேருக்கு அந்த தைரிய குணத்தை கொடுத்துருவார். அவருடைய பார்வை பாருங்க, 5ஆம் இடத்தை பாக்குறாரு. வீட்டுல ஏதோ சுபகாரியம் பண்ண போறீங்க, அது கன்ஃபார்மா நடக்கும். வீட்டுல சுபகாரியம் என்ன? திருமணம் தான், வேற என்ன? திருமணம் நடக்காதவங்களுக்கு அந்த வக்ரமான கிரக பெயர்ச்சி திருமணத்தை அமைச்சு கொடுக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன் அப்படி சொல்றேன்? அவருடைய பார்வை 5ஆம் பாவத்தை பாக்குறப்ப காதல் எண்ணத்தை தூண்டுறாரு.
அப்ப காதல் திருமணம் கைக்கூடி வருது. அது மாதிரி காதல் திருமணம் சம்மதத்தோட வாங்கி குடும்பத்தோட பெற்றோர் சம்மதத்தோட திருமண வாழ்க்கை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து 9ஆம் இடத்தை பாக்குறாரு. குழந்தையை கொண்டு வர்றாரு நிறைய பேருக்கு. அப்ப குடும்பத்துல இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், காதல் திருமணம் எல்லாமே கைகூடி வரும். அடுத்து என்ன நடக்கும்? அடுத்து படிப்பு கல்வி. அடுத்து படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா பாருங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். படிக்காத மாணவ மாணவிகளும் பாருங்க, படிப்பு கல்வியில நல்ல யோகத்தை கொடுப்பாரு. ஏன் கல்விக்கு நல்லா நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, கல்விக்காரகன், அதாவது நல்லா பாருங்க, கல்விக்காரகன் யாருன்னா 3ஆம் இடத்தை தான் பார்க்கணும். முயற்சி கல்வினா அவருடைய சாரத்துல எப்ப போறாருன்னா 28ஆம் தேதி, நவம்பர் மாசம் 28ஆம் தேதி கல்விக்காரன் சாரத்துல சந்திரனுடைய கால்களை போறார். அப்ப நல்ல ஞாபக சக்தி, நல்ல ஒரு கற்பனை திறன், நல்ல படிப்பு கல்வி எல்லாம் பாருங்க டாப்பா இருக்கும். அடுத்து வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஆணை சூப்பரா இருக்கு இந்த வக்ரமான கிரக பயிற்சி. ஏன்னா 9ஆம் இடத்தை பாக்குறாரு, ப்ரொமோஷனான வேலையை கொண்டாடுறாரு. நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ப்ரமோஷனான வேலை குரு பகவான் அதான் சொல்றாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க, இங்க வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகத்துல நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன்னா அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணி தைரியமா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கலாம். ஏன் காலபுருஷன் 4வது வீட்டான சந்திரனுடைய கால்களை எப்ப போறாரோ அப்ப வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குற யோகம் ரிஷபராசிக்கு வந்துடும். நல்ல யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க, நல்ல லாபத்தை கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவான் வீட்டை 9ஆம் இடத்தை அவர் பார்க்கிறாரு. அப்ப கண்டிப்பா தொழில நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, real estate business, share marketing, அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஐடி ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் ஜாதகத்தை பார்க்க கண்டிப்பா 100க்கு 100% யோகம்னா அதிகமா இருக்குது. இந்த வக்ரமான கிரக பயிற்சியில அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. அவர் பார்க்கிற பார்வைக்கு தான் நல்லா சொல்றேன். அவர் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் சூப்பரா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதுல நல்ல யோகத்தை கொடுப்பார். இப்போ இடம் வாங்குறது, வெளியூர் போறது, வீடு கட்டுறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் போறது, படிப்பு கல்வியில இடத்த மாத்துறது, சேஞ்ச் பண்றது, வேலையில சேஞ்ச் பண்றது, தொழிலை சேஞ்ச் பண்றது, அரசாங்க தொடர்பு போறது, அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கிறது, எல்லாமே ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு உங்க பக்கம் தேடி வரதுக்கு அதிகமாக பிறகு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியில பிறந்தவங்க.
எப்போதுமே பாருங்க, ரோஹிணியில பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம்னா ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நவம்பர் மாசம் 28ஆம் தேதி இப்படி நல்ல யோகங்கள் வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில், இது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. நினைச்ச இடத்த கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டதி 11ஆம் வீட்டதிபதி தானே இந்த குரு பகவான். அதனால கெட்ட விஷயங்கள் நடக்காது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்தை பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். உங்களுடைய நட்சத்திரே குரு கொஞ்சம் போறதுனால நவம்பர் 28க்குள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், அடுத்து கணவனை ஒற்றுமை எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வருது. தொழில லாபத்தை கொடுக்குறீங்க, உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறீங்க, அரசாங்க தொடர்பு வருது, அனுகூலம் வருது, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்குது. என்னை பொறுத்தவரை இந்த குரு வக்கர பயிற்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. வரக்கூடிய ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்கர பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.